உன்னை அறிந்தால். பல விடயங்களை கற்றறிந்த மனிதர் ஒரு நாள் ஒரு ஆற்றை கடக்க வேண்டியிருந்தது. அங்கே இருந்த ஒரு படகோட்டியும் அவரை மறு கரைக்கு கூட்டிச் செல்ல சம்மதித்தான். பயணத்தின் பொழுது இந்த பாண்டித்தியம் பெற்ற மனிதரும் தனது புகழையும் தான் கற்றறிந்த விடயங்களையும் அந்த படகோட்டிக்கு கூறி பெருமைப்பட்டுக் கொண்டிருந்தார். அவர் படகோட்டியிடம், உனக்கு ராமாயணம் தெரியுமா எனக் கேட்டார். அதற்கு அவன் தெரியாது என பதிலளித்தான். அப்பொழுது அந்த பண்டிதர், உனது கால்வாசி வாழ்க்கை வீணாகி போய்விட்டது எனக் கூறினார். அதன் பின்னர், உனக்கு மகாபாரதம் தெரியுமா எனக் கேட்டார். அதற்கும் அவன் தெரியாது என பதிலளித்தான். உனது வாழ்வின் அரைவாசி காலம் வீணாகி போய்விட்டது எனக் கூறினார். அந்த பண்டிதர், உனக்கு வேதங்கள் இதிகாசங்கள் தெரியுமா எனக் கேட்டபோது அதற்கும் அவன் தெரியாது என பதிலளித்தான். உனது வாழ்வின் முக்கால்வாசி காலம் வீணாகி போய்விட்டது என்றார் அந்த பண்டிதர். இவ்வாறாக அவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் போது படகில் உள்ள ஒரு சிறு துவாரத்தின் ஊடாக தண்ணீர் படகினுள் வருவதை படகோட்டி கண்டான். அப்பொழுது அவன், ஐயா, உங்களுக்கு நீச்சல் தெரியுமா எனக் கேட்டான். அதற்கு அவரும், எனக்கு எத்தனையோ விடயங்கள் தெரியும், ஆனால் இந்த நீச்சல் எனும் ஒன்று தெரியாவிட்டால் என்ன பிரச்சனை எனக் கேட்டார். அதற்கு படகோட்டியும், ஐயா, படகினுள்ளே தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. படகு இன்னும் சில நிமிடங்களில் ஆற்றினுள் மூழ்கப் போகின்றது. நீச்சல் ஒன்றுதான் இப்பொழுது உங்களுக்கு உதவ முடியும். அது தெரியாத காரணத்தினால் உங்களது முழு வாழ்க்கையுமே வீணாகி போய்விட்டது என கூறி நீந்தி சென்று விட்டான். இந்த கதை நமக்கு முன்னரே தெரிந்த ஒன்றாக இருக்கலாம். ஆனால் அதன் அர்த்தத்தை பார்த்தோம் என்றால் அங்கு ஒரு ஆழமான பொருளை புரிந்து கொள்ளலாம். இந்த வாழ்வில் மனிதனிடம் என்னதான் இருந்தாலும் சரி, எது மிகவும் முக்கியமானது என்பதனை அவன் அறிந்து கொள்ளாவிடின் அவனது வாழ்வு காகிதத்தினால் கட்டப்பட்ட ஒரு வீடு போல் ஆகிவிடும். அப்படியென்றால் நாம் நமது வாழ்வில் எதனை உண்மையில் கற்றுக்கொள்ள வேண்டும்? நாம் இந்த வாழ்க்கை கடலிலே பயணம் செய்யும் பொழுது தன்னை அறியும் அறிவு என்பது மிகவும் அவசியமாகின்றது. அதற்காக மற்றைய அறிவுகள் தேவையற்றவை என அர்த்தமல்ல. தன்னை அறியும் அறிவு ஒருவனுக்கு விமானம் ஓட்ட கற்றுக் கொடுக்காது அல்லது ஒரு காரை ஓட்ட கற்றுத்தராது. ஆனால் ஒருவன் தன்னுள்ளே குடிகொண்டுள்ள பரமானந்தத்தை, நிம்மதியை உணர்வதற்கு அது வழி செய்கிறது. அதனால் தன்னை அறியும் அறிவை அறிவுகளுக்கு எல்லாம் அரசன் என்று கூறினார்கள். இதனை வள்ளலார் அடிகள் தன்னை அறிந்து இன்பமுற வெண்ணிலாவே ஒரு தந்திரம் நீ சொல்ல வேண்டும் வெண்ணிலாவே என பாடியுள்ளார். சோக்கிரட்டீஸ் எனும் தத்துவ ஞானி உன்னையே நீ அறிவாய் என கூறியுள்ளார். உன்னை நீ அறிவதில் இருந்துதான் எல்லா விவேகமும் ஆரம்பிக்கின்றது என அரிஸ்டோட்டில் கூறுகின்றார். மற்றவர்களை அறிந்து கொள்வது புத்திசாலித்தனம். தன்னைத்தானே அறிந்து கொள்வதுதான் உண்மையான ஞானம்.
மற்றவர்கள் மேல் ஆளுமை செலுத்துவது பலம். ஆனால் ஒருவன் தன்னை தானே ஆளுமை கொள்வதுதான் உண்மையான சக்தி என ஒரு சீன தத்துவ ஞானி கூறியுள்ளார். இவ்வாறு உன்னையே நீ அறிவாய் எனும் செய்தி கலை, கலாச்சாரம் மற்றும் காலங்கள் கடந்தும் ஒலித்து கொண்டிருப்பதை நம்மால் காணக்கூடியதாக உள்ளது. நடை, உடை, பாவனைகள் மாறிவிட்டன. தொழில்நுட்பங்கள் மாறிவிட்டன. ஆயினும் இந்த ஒரு செய்தி இன்னமும் மாறாது உண்மையாகவே உள்ளது. ஏனெனில் நமது அடிப்படை தேவைகள் ஒருபோதும் மாறுவதில்லை. பசி ஏற்படும் பொழுது உணவு தேவைப்படுகிறது. தாகம் ஏற்படும் பொழுது தண்ணீர் தேவைப்படுகிறது. அதுபோலவே நாம் பல சாட்டு போக்குகளை கூறி மறைத்து வைத்திருக்கும் உள்ளத்தின் அமைதியை உணர்வதற்கு தன்னை அறிந்து கொள்வது மிகவும் அவசியமாக உள்ளது. நமக்கு நமது நண்பர்களை தெரியும், நமது உறவினர்களை தெரியும். ஆனால் எங்களுக்கு எங்களை தெரியுமா? நாங்கள் யார்? நமக்கு வாழ்விலே என்னவெல்லாம் தரப்பட்டுள்ளன? நாம் இந்த வாழ்வில் எதனை சேமித்து வைத்திருக்கிறோம்? உண்மையிலே இந்த வாழ்க்கை ஒரு கோப்பை என்றால் அதனுள் எதனை போட்டு வைத்துள்ளோம் போன்ற கேள்விகளை நாமே நம்மிடம் கேட்க வேண்டியுள்ளது. இதற்கான பதிலை நாங்கள் வேறு ஒருவருக்கு கூறத் தேவையில்லை. ஆனால் நமக்காக நாமே கண்டுகொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை எனும் பாத்திரத்தினுள்ளே சூதுவாது உள்ளதென்றால், அறியாமை உள்ளதென்றால் அதனால் ஒருவருக்கும் ஒரு பயனும் இல்லை. ஆனால் இந்த பாத்திரத்தினுள் உண்மையான அன்பு உள்ளதென்றால் உண்மையாகவே இந்த பாத்திரம் அன்பினாலே ஒளி வீசும். இந்த பாத்திரத்தினுள் அமைதி இருந்தால் அது அந்த அமைதியினாலே ஒளி பெறும். ஆனால் இது ஒரு கொள்கை அளவில் இருக்குமேயானால் அதனால் எந்தவித பயனும் இல்லை. நீங்கள் கடுமையான வெயில் காலத்தில் ஒரு தெருவில் சென்று கொண்டிருக்கிறீர்கள். அங்கு தண்ணீர் பந்தல் என்ற பெரிய பதாகை மாட்டப்பட்ட இடம் உள்ளது. அதன் உள்ளே சென்று பார்த்தால் அங்கு ஒருவர் வித்தியாசம் வித்தியாசமான குளிர்பானங்களை பற்றி உரையாற்றிக் கொண்டிருக்கிறார். அது கேட்பதற்கு நன்றாக இருக்கலாம். ஆனால் அதனாலே நமது தாகம் தீரப்போவதில்லை. இங்கு மிகவும் முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னவென்றால், சூரியனின் படம் ஒளியை கொடுக்காது. நெருப்பின் படத்தினாலே அடுப்பை பற்ற வைக்க முடியாது. தாகத்தினால் தவிக்கும் பொழுது தண்ணீர் எனும் வார்த்தை தாகத்தை தணிக்காது. உலகம் மெதுவாக மெதுவாக நம்மை கைவிடும் பொழுது உண்மையான அமைதியை தவிர வேறு ஒன்றும் நமக்கு உள்ளத்தில் ஆறுதலை கொடுக்காது.